அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். கோச்சாரத்தில் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் மாதக்கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். அதாவது தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து தேவர்களுக்கு பகல் பொழுது ஆரம்பம். மகர சங்கராந்தி, தை பொங்கல், தை பூசம், தை அமாவாசை எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். சூரிய பகவான் மேசம் சிம்ம ராசியில் பலம் பெறுவதை விட மகர ராசியில் சூரிய பகவான் அமர்வதே அதிபலம் என்று சொல்லப்பட்டுள்ளது. தை பிறந்தால் பன்னிரெண்டு ராசி என்பதற்குமே நல்வழி பிறக்கும். தை மாத கோச்சார கிரக நிலைகளை காண்போம். விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசி இரண்டு ராசிகளில் செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். இருபத்தி ஒன்பது நாட்களும் சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. தை மாதம் ஒன்றாம் தேதி சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கும்பராசியில் சனியுடன் சந்திர பகவான் கூட்டணி சேர்ந்து இந்த தை மாதம் தொடங்குகிறது. கடக ராசி என்பவர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் ஒன்பது நவகரங்கள் மூலம் காண்போம். நம்முடைய சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திர அன்பர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருட ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டுள்ளோம். தேவைப்படுவோர் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தை மாதம் காலபுருஷனுக்கு பத்தாவது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தை மாதம் மகர சங்கராந்தி. கடக ராசிக்கு தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி சூரியன் ராசி கேந்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பணப்பிரச்சனை தீரும். பணம் பல வழிகளில் வரும். ஏழாம் வீட்டில் சூரியன் அமர்ந்து நேரடியாக கடகராசியை பரிசுகிறார். அப்பு அழுக்கற்ற பளிச்சுன்னு கடகராசி மாறுகிறது. அஷ்டமச்சனியின் பாதக பலன் இல்லை. தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருபகவானுடைய பாதக பலன் இல்லை. இந்த தை மாதம் கடகராசிக்கு மிக மிக அற்புதம். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை தீரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். அந்நிய வன்னியம் மேலோங்கும். ஆறாம் வீட்டிலே மூன்று கிரக கூட்டணி.
தை மாதம் நான்காம் தேதி வரை பூர்வீக புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். முதல் நான்கு நாட்கள் ஆடை ஆபரணம், உங்களுடைய பிள்ளைகளுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தை, நல்லது கெட்டது முதல் நான்கு நாட்கள் நடக்கும். ஆறாம் வீட்டிலே சுக்கிரன், புதன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து குரு பகவான் பார்வை பெறும்போது அதிர்ஷ்டங்கள் பல, லட்சுமி கடாட்சம். கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்வது லட்சுமி கடாட்சம். பகை ஒடுங்கும், நோய் அகலும், வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸ்லாம் காணாமல் ஓடிவிடும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம். இந்த தை மாதத்தை பொறுத்தவரை கடகராசி என்பவர்களுக்கு அமோகமான வளர்ச்சி, எதிர்பாராமல் நன்மைகளை பெறப்போகிறீங்க. ஆறாம் வீட்டிலே மூன்று கிரக கூட்டணி. தை மாதம் பதினெட்டாம் தேதி வரை புதன் வந்து செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விரயச் செலவு, தண்டச் செலவு, தேவையில்லாத செலவுகள் கடகராசி என்பவர்களுக்கு தீரும். செவ்வாய் பகவான் பார்வையில் ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் உண்டு. படித்து கொண்டிருப்பவர்கள் படிப்பில் தடையில்லை. போட்டி பந்தய தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். விளையாட்டு போட்டிகளில் பரிசு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் காட்டுகிறது. ஒன்பதாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகுவை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படும். ராகு பகவான் பார்வையில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். முதல் பதினெட்டு நாட்கள் கடகராசி என்பவர்கள் தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க. நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு விதண்டாவாத பேச்சுகளை குறைத்து கொள்வது கடக ராசி என்பவர்களுக்கு நல்லது. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, இடமாற்றங்களும் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பிற்பாதி அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். வக்கரம் நிவர்த்தி அடைந்து மிக பலமாக இருக்கிறார். குரு பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் பொழுது வேலையே இல்லை, தொழிலே இல்லை, வருமானமே இல்லை, எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, குடும்பமும் சரி அப்படின்னு ஒரு குழப்ப நிலையில் இருந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் தை பிறந்தால் வழி பிறந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு இந்த தை மாதம் கடகராசி என்பவர்களுக்கு நல்வழியை காட்டுகிறது. பத்தாம் வீட்டிலே குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து தை மாதம் இருபதாம் தேதி பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தை மாதம் பிற்பாதி வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். பண பிரச்சனையும் தீரும், குடும்ப பிரச்சனையும் தீரும், கணவன் மனைவிக்குள் அந்நியவன்யம் மேம்படும். சுக வேதனை கண்டிப்பாக கடகராசி என்பதற்கு இந்த மாதம் தீரப்போகிறது. மூன்றாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். முயற்சியால் தன லாபம், புதிய முயற்சியில் ஈடுபடலாம். இந்த தை மாதம் உடனுக்குடன் வெற்றியை கொடுக்கும்.
படித்து கொண்டிருப்பவர்கள், மருத்துவர்கள், விஞ்ஞானிகள், ஜோதிடர்கள், ஆன்மீக குருமார்கள் ஜொலிக்கும் அமைப்பு உண்டு. கோச்சாரத்திலோ சுய ஜாதகத்திலோ மூன்றாம் வீட்டில் கேதுபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஞானம் வரும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் பெரும்பாலும் கடகராசி என்பவர்கள் உதவிகளை எதிர்பார்க்காதீர்கள். அவர்களால் ஒரு நன்மையும் மூன்றாம் வீட்டில் கேதுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கடகராசி என்பவர்களுக்கு ஏற்படாது. ஜென்ம ராசி அதிபதி சந்திர பகவான் அஷ்டமத்திலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். முதல் நாள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். இரண்டாவது நாள் பாக்கியம். ராகுவுடன் சந்திர பகவான் கூட்டணி சேர்கிறார். தை பொங்கல் முடியும் வரை ஒரு நான்கு ஐந்து நாள் கடகராசி என்பவர்களுக்கு அப்படி இப்படி கொஞ்சம் வேதனைகளும் சோதனைகளும், குடும்ப பெரியோர்கள் வந்து அப்படி செய்ய இப்படி செய்யணும் உங்களை வந்து குறை சொல்கிற மாதிரி இருக்கும். அதன் பிறகு உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், உங்களுடைய திறமை வெளிப்படும். கடகராசி என்பவர்களுக்கு தை மாதம் மிக மிக அற்புதம். ராசி கேந்திரத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை தீரும். வெப்பம் சார்ந்த, உஷ்ணம் சார்ந்த உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. சளி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரும். சிறு சிறு மருத்துவ செலவுகளும் கடகராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் காட்டுகிறது. தை மாதம் பதினெட்டாம் தேதி புதன் சூரியனுடன் கூட்டணி சேர்கிறார். தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சூரியனுடன் செவ்வாய் கூட்டணி சேர்கிறார். செவ்வாய் புதன் உச்சமடைகிறார். தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன் வந்து நேர் ஏழாம் வீட்டிற்கு வந்து விடுகிறார். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் மேலோங்கும். கடகராசி இளைஞர்களுக்கு எதிர்பாலினத்தவரால் நன்மை உண்டு. சில பேருக்கு காதல் மலரும். காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் தை மாதம் பிற்பாதி கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.